Welcome to ATHIRAA'S SAMAYAL. Athira சமையல் இன்றைக்கி நாம் தென்னை மர பூக்குலையில் லேகியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு தென்னை மரத்து ஒரு Pookula எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். நெய், சுக்கு பொடி, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் எள், ஒரு ஸ்டாரு, 4 கிராம்பு, ஒரு 10 ஏலக்காய், சுக்கு பொடி, நெய். கூடவே ஒரு தேங்காயை உடைச்சி அதில் முதல் பால், ரெண்டாம் பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பூக்குலையை சுத்தம் பண்ணி கழுவி ஒரு குக்கரில் போட்டிருக்கேன். குக்கரில் போட்டு அது கூட ரெண்டாம் பாலை ஊற்றிக்கலாம். ரெண்டாம் பாலை ஊற்றி மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டு வச்சாச்சு. இப்போ அது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நாம் எடுத்து வச்சுருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இந்த லேகியம் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப உகந்தது. எந்த வலியாக இருந்தாலும் சரி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, நடுமுதுகு வலி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சிறந்த மருந்து. இது கூட ஒரு 500 கிராம் கருப்பட்டியை பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 2 கருப்பட்டி போட்டு வச்சுருக்கிறேன். பாகாகட்டும். 6 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ வெந்துடுச்சு. இதை நாம் ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பூவை இது மாதிரி நல்லா மைய அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடி கனமான கடாய் அல்லது பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சு அதில் 50 கிராம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டாச்சு. நெய் சூடாகட்டும். இப்போ நெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற பூவை ஊற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த லேகியம் சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கருப்பட்டி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதையும் நாம் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் நாம் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற கருப்பட்டியை ஊற்றிக்கலாம். ஊற்றி அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விடுவோம். கொஞ்சம் சுண்டட்டும். கொஞ்சம் சுண்டினோடனே நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதில் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டி விட்டுக்கலாம். சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை இதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நாம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, முதல் பால், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா சுண்டுற வரைக்கும் அடி பிடிக்காமல் கிளறணும். தீயை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா சுண்டிடுச்சு லேகியம். இப்போ இது கூட கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுண்டணும். நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான லேகியம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறினோடனே நல்லா திக்காயிடும். ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி சாப்பிட்டுக்கலாம். Thank you.